12 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஏங்கி கிடந்த இந்த ஒட்டுமொத்த வன்னிய சமுதாய இளைஞர்களும் இப்படி ஒரு மாநாட்டை பார்க்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் வன்னியர் சமுதாய இளைஞர்களுக்கு ஒரு பெரும் விருந்தை இன்றைக்கு படைத்திருக்கிறார். இந்த விருந்து இந்த சமூகத்திற்கு ஊட்டத்தை தரட்டும். இந்த விருந்து நமக்கு எதிர்கால லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கட்டும். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த மாநாட்டினுடைய அடிப்படையான நோக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி. அருமை சொந்தங்களே, தமிழக அரசில் 398 IAS அதிகாரிகள் இன்றைக்கு பணியிலே இருக்கிறார்கள். 398 IAS அதிகாரிகளில் 20% மக்கள் தொகை கொண்ட வன்னியர் சமூகத்தில் வெறும் 18 பேர் மட்டும்தான் இன்றைக்கு IAS அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது வெறும் 4.8 விழுக்காடு மட்டும்தான். ஒரு அரசினுடைய கொள்கையை, ஒரு அரசினுடைய நிலைப்பாட்டை, இந்த மக்களுக்கு வழங்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அரசு செயலாளர்களில் வன்னியர்களுடைய நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கலைஞர் சொன்னார், அண்ணாவினுடைய ஆசைப்படி அவர் அருகிலே என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் இடம் ஒதுக்கி கொடுத்து தான் இன்றைக்கு கலைஞர் அவர்கள் மெரினாவிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பது வரலாறு.
உள்ள இருக்கிற வண்டிய வெளியே போறானே, அதான் வண்டி வண்டிங்க உள்ள இருக்கிற வண்டி வெளியே போறாங்க, அதனால முட்டி நிக்குது.
கலைஞருக்கு இடம் ஒதுக்கி கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு இடஒதுக்கீட்டை கேட்கின்ற பொழுது அதை கொடுக்க மறுக்கின்றார்.
வெளியே போறேன், ஊருக்கு கிளம்புறேன். எஸ்பி சொல்லிட்டு போறாங்க.
மருத்துவர் ஐயா கலைஞர் அவர்களுக்கு அந்த போர்த்திய அவருடைய மஞ்சள் துண்டோடு தான், அந்த அடையாளத்தோடு தான் தமிழக அரசியலில் வலம் வந்தவர். அவருடைய மகன் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எழுப்பக்கூடிய இந்த கோரிக்கையை திரும்பி பார்க்காமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில்தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தப்படும் என்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானத்தை அமைச்சரவை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் தமிழக அரசு இதை செய்யவில்லை என்று சொன்னால், இந்த நேரத்தில் ஒன்றை சொல்லுகிறேன், தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திவிட்டால் மாநிலவில் பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு உரிய உள்ஒதுக்கீடை வழங்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. மாநில அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் அதிகாரம் இல்லை என்று இன்றைக்கு ஸ்டாலின் சொல்வது தற்கொலைக்கு சமமானது. இந்த சமூகம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொல்வதற்கு இவர்களுக்கு துரோகம் நினைத்ததற்காக Dravida Munnetra Kazhagam இது ஒரு சமூக நீதி இயக்கம், இடஒதுக்கீட்டை ஆதரிக்கக்கூடிய இயக்கம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியுடைய அடிப்படை கோட்பாட்டை மறந்துவிட்டு மாநில அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய 69 விழுக்காடும் சட்டநாதன், அம்பாசங்கர், நீதியரசர் ஜனார்தனம் அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவில் இந்த மாநிலத்தில் உரிய விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்த வேண்டும். அதை நடத்துகின்றவரை நம்மளுடைய போராட்டம் என்பது ஓயாது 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 என்று சொல்லி இந்த மாபெரும் மாநாடு இங்கே பெருமளவில் திறந்திருக்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்களை இங்கே இந்த மாநாட்டை 12 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்திய மாவீரன் அங்கே உச்சியிலே இருந்து ஈசானி மூலையில் இருந்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார், உற்சாகத்தில் இருக்கிறார். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த படை வெல்லும் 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 என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.